இடையே வாழ்த்துரை வழங்க வருபவர், கீரா விருதுக்கான காரணகர்த்தாவாக விளங்குபவர், நம் நெஞ்சுக்கு மிகவும் நெருக்கமானவர், நம் மண்ணின் மைந்தர், தூரிகை வித்தகர், ஆகச்சிறந்த சொற்பொழிவாளர், ஏராளமான பெண் ரசிகைகளை கொண்டவர், அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் திரைக்கலைஞர் என்றும் இளைஞர் நடிகர் திரு சிவகுமார் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். விஜயா வாசகர் வட்டத்தின் சார்பாக சக்தி மசாலா வழங்குகின்ற இந்த ஐந்து லட்சம் ரூபாய் விருதை பெறும் எழுத்தாளர் சு வேணுகோபால் அவர்களை பற்றி பாவணன் பிரமாதமாக கதை சொல்லிவிட்டார். நானே மகாபாரதம் நாலு வருஷம் படித்தவன், என்னை விட ரொம்ப விவரமாக படிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான கதை. அந்த அந்த ஏரியாவில் நானும் படித்தேன். பட் இந்த கதை புதுசாக இருக்கு எனக்கு. சகுனிக்கு வந்து இந்த கிருஷ்ணனுடைய ம மனசில் வந்து சகுனி தான் இருந்தாங்க. அது புது கதை. நான் அந்த ஏரியாவுக்குள்ளே போகல. அவர் பிரமாமா வேணுகோபால் சொல்லிட்டு அடுத்தாப்புல மகாதேவன் அவர்கள் வந்து அவரை பற்றி பேச போகிறாரு. அப்புறம் அந்த ஏரியா கூட நாம் போய் மாட்டிக்கூடாது. அவர் பேசுறதுக்கப்புறம் நம்ம வீக்காக போய்ட்டோம்க்காக தான் மகாதேவனுக்கு முன்னாடி என்ன போட்டுருங்கன்னு சொல்லி நான் வாங்கிட்டேன். நான் வந்து கீராவை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். கீராவுக்கு வந்து ஒரிஜினலாக ஒரு பேர் இருக்குது. அவர் முழு பேர் என்ன தெரியுங்களா? ராயங்குல ஸ்ரீ கிருஷ்ணராஜ நாராயண பெருமாள் ராமானுஜ நாயக்கர். சொல்ல முடியுமா? திருப்பி சால் பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு பேர் கீராவுக்கு இருக்குது. அவர் இப்போ ஆவணப்படம் போட்டாங்க, நிறைய பேர் பார்க்கல, அவங்க வேறு பிஸியாக இருந்துட்டாங்க. ஆவணப்படம் வந்து ஐம்பத்தொரு நிமிஷம் இளவேனியில் எடுத்த படம். அதை அந்த கண்டென்ட் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கீராவுக்கு வந்து அவங்க அம்மாவுக்கு முதல்ல ஆண் குழந்தை பிறந்துச்சான். அந்த குழந்தை செத்து போச்சான். அதுக்கப்புறம் மூணு பெண் குழந்தை பிறந்துச்சான். அப்புறம் ஆண் குழந்தை வேணுமே என்ன பண்ணும்போது இனிமேல் நமக்கு பிறக்காதன்னு பயந்துட்டு கீரா அம்மா என்ன பண்ணிக்கா சொந்த தங்கச்சியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த தங்கச்சிக்கும் எங்கள் அப்பாவுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி கீராவே அம்மாவுக்கு பிறந்துட்டார். அதாவது அஞ்சாவது குழந்தையா கீரா பிறந்துட்டார். இவன் பிறந்தோடனே கிட்டத்தட்ட அவங்க சித்திக்கு வந்து வில்லன் ஆகிட்டான். அந்த சித்திக்கு வந்து ரெண்டு பையன் பொண்ணு பிறக்குது, இனி விளங்கவே மாட்டேன், நீ நாசமாக போவேன் சித்தி கீராவை முதலிருந்தே திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சாபத்தை சின்ன வயசுலேயே வாங்கினவர். அவர் படிப்புனா சுத்தமாக பிடிக்கிற நேராக ஸ்கூலுக்கு போவார். அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு எப்படி தப்பிக்கலான்னு தெரியாது. அட்டண்டன்ஸ் உள்ளே நையா அப்படின்னு அப்போ தான் காணா போயிடுவான். காணா போய் வெளியில் போய் ஆடு கீடு மேய்க்கிறாங்க, எல்லாம் மாடு மேய்க்கிற பசங்களை சுற்றிட்டு மாமரத்தில் ஏறி மாம்பழம் எல்லாம் சாப்பிட்டு குளத்துல குதித்து நீச்சல் அடிச்சுட்டு அப்படியே படிப்பே பிடிக்காத வேப்பங்காய் அவருக்கு. அப்படி எட்டாம் கிளாஸோட நிறுத்திட்டாள். அது இவருக்கு வந்து இருபத்தி மூணு வயசுலேயே டிபி வந்துடுது. அது டிபி வந்த விஷயம் பெருசாக வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. என் தங்கச்சிக்கோட சீனியர், பள்ளிக்கூட தங்கச்சியோட சீனியர் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பக்கத்து வீட்டில் இருக்குது. அந்த பொண்ணை வந்து இவருக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. யாருக்குமே டிபி பேசுன்னு தெரியாது. அது கல்யாணத்துக்கு என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் சொல்கிறது நல்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு முன்னாடி கீரா கீராவுக்கு கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு கணபதி அம்மா, அவங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கே பொண்ணு வீட்டில் எல்லாம் சேர்த்து பத்து இருபது பேருக்கு இருநூறு ரூபாயில் புடவை வாங்கிக்கிறாங்க. புடவை துணி இருநூறு ரூபாய்க்கு வாங்க முடியுமா? ஒரு பத்து இருபது பேருக்கு இருநூறு ரூபாய்க்கு புடவை துணி வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு கல்யாணம் போது கல்யாணத்துக்கு வந்து ஐயர் கூப்பிட்டு ஓம குண்டம் வளர்த்து சமஸ்கிருதத்தில் மந்திரத்தை ஓதி புரியாத மந்திரத்தை சொல்லி அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு அந்த காலத்தையே இவங்க அப்பா புரட்சிக்காரனாக இருந்திருக்காரு. ஒன்றுமே இல்லை, ஊருக்குள்ளே பெரியவர் யாருன்னு சொல்லி ஒரு பெரியவர் வந்தார். ஐயா நீங்கள் மாங்கல்யத்தை எடுத்து கொடுங்கன்னு அவர் எடுத்து கொடுத்தாரு. ஒரு சம்சாரத்தை கட்டிட்டார். மாலை மாற்றிட்டாங்க. எவ்வளோ கல்யாணம். கொஞ்சம் வசதியான வீடு தான், நியாயமாக ஊரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டுக்கலாம். யாரையுமே கூப்பிடாம வந்தவங்களும் பத்து இருபது பேருக்கு வெறும் வெத்தலவா கொடுத்து, அட ஒரு டீ காப்பியாக கொடுக்கலாம்ல, வெறும் வெத்தலவா கொடுத்து கல்யாணத்தை முடிச்சிட்டார். அப்புறம் இவருக்கு முப்பது வயசுல தான் அவருக்கு எழுதலாம் ஒரு தாட்டு வருது. அதுக்கு முன்னாடி ஒரு பயிற்சியே நீண்ட கடிதம். இப்போ நான் கடிதம் எழுதுவேன். நான் வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று இன்றைக்கி வரைக்கும் டைரி எழுதிட்டு இருக்கேன். இப்போ மகாதேவனோட இன்றைக்கி என்ன பேசினாலும் அந்த கண்டென்ட் வந்து எனக்கு நைட்டு டைரி எழுதிடுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றுலேருந்து நான் டைரி. அதே மாதிரி இவர் வந்து கடிதம் எழுதுகிற பழக்கம் கீராவுக்கு இருந்திருக்குது. கடிதம் சும்மா ரெண்டு வரி மூணு வரி இல்லை, பத்து பக்கம் இருபது பக்கம் எழுதுவாராமா. அப்படி இருபது பக்கம் எழுதின கடிதத்தை வந்து தீபன் நடராஜுக்கு அனுப்பியிருக்காரு, அது வித்தியாசமாக இருக்கியா அப்படிங்கிறாங்க. அப்போ க கம்யூனிஸ்ட் ஜீவானந்தம் வந்து தாமரைன்னு ஒருத்தர் பத்திரிக்கை நடத்துகிறாரு. அதில் பொங்கல் மலரில் இந்த கதையை போடுறாங்க. இந்த கதையை போட்டால் கதை புறமா அந்த கதை கதவுன்னு பேர். அந்த கதையை முத முதல்ல பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதை படித்த பாடு சுந்தர ராமசாமி ஆண்டன் செகால்னு ஒரு ரஷ்யன் எழுத்தாளர், அந்த ஸ்டைல் இருக்கியா உனக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் இவர் பிஞ்சுகள் எழுதுறாரு, கதை எழுதுறாரு, கிடைன்னு கண்ணிமை, கரண்ட் இப்படி ஒரு கதையெல்லாம் எழுதுறாரு. இந்த கதையெல்லாம் எழுதுனதுக்கு அடிப்படை காரணம் அந்த கிராமம். அந்த கிராமத்துக்கு ஒரு அந்த கிராமத்தில் வந்து ரெண்டே பேர், கீரா ஒன்று, இன்னொருத்தர் வந்து கு அழகுசாமி, ரெண்டு பேரும் ஒரு பொட்ட கிராமத்தில் பிறந்த ரெண்டு பேர் சாகித்ய அகாடமி வழங்கியிருக்காங்க. நினச்சிப்பாங்க, அதுக்கு சம்மந்தமே இல்லை. அது ஒரு சின்ன சம்மந்தமே சின்ன ஊரில் பிறந்த ரெண்டு பேர் சாகித்ய அகாடமி அவங்க அவங்க ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த ஊர் ஊரை பற்றி சொல்ல, அந்த காலத்தே புரட்சிகரமான ஊர். பெண்களுக்கு பள்ளிக்கூடம் இருந்துச்சாமா. நான் சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு முன்னாடியே பள்ளிக்கூடம், பெண்களுக்கு பள்ளிக்கூடம், மதுவை தவிர்த்துருக்காங்க. ஊருக்குள்ளே யாருமே சாராயம் குடிக்கக்கூடாது, விற்கக்கூடாதுன்னு கொண்டு வந்திருக்காங்க. புரட்சிகரமாக பண்ணிருக்காரு. விவசாயத்துக்கு புரட்சியெல்லாம் பண்ணியிருக்காரு. ஜெயிலுக்கெல்லாம் இவர் போயிட்டு வந்திருக்காரு. இந்த கோபல்ல கிராமம், கோபல்ல கிராமத்து மக்கள் அப்படிங்கிற கோபல்ல கிராமத்து மக்களுக்கு தான் அவருக்கு இந்த சாகித்ய அகாடமி விருது கிடைக்குது. அதுக்கு பேஸ் என்னென்னு பார்த்தா பிரம்மா ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு. துலுக்க ராஜா அப்படின்னா இஸ்லாமியர்கள், முகலாய மன்னன் தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆயிரத்தி கிபி ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இந்தியா போல் பெரும்பகுதி வந்து துலுக்குன்னு தான் ஆண்டிருக்கிறான். இங்கே தெற்க மட்டும் நம்ம ஆளுங்க சேர சோழ பாண்டியர்கள் இவங்கெல்லாம் விடாமல் தடுத்துட்டாங்க. வட ஒரு வடநாட்டில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பா அக்பர் பாபர்னு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட முஸ்லாம் இஸ்லாமிய ராஜா ஆண்டிருக்காங்க.
அதை வந்து கலோக்கியில் வந்து துலுக்க ராஜா அப்படின்னு இந்த கதையில் சொல்கிறார். துலுக்க ராஜா வந்துட்டு இந்த தெலுங்கு பொம்பளைங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. கோச்சுக்காரங்க தெலுங்கு வந்திருப்பாங்க. மெட்ரா கோயம்புத்தூரில் நிறையா தெலுங்கு பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க. கம்மாநாடு பொண்ணுங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. நம்ம ஊர் பாடு இந்த சாட்டவாறு சாட்டவார மாதிரி, சாட்டவார்னா கூனே இருக்காது, இப்படி சைடுன்னு இருப்பா, கொஞ்சம் மாநகரமாக இருப்பாங்க. ஜடை போட்டால் ஜடை பம் கீழே போகும், அந்த மாதிரி ஜடை இருக்குது. அந்த தெலுங்கு பெண்கள் வந்து பெக்குலிய கண்ணெல்லாம் மைக் கண்ணோட அழகாக இருப்பாங்க. கண்ணுங்களாம் தெலுங்கு பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இதில் நான் சொல்ல கதாநாயகி இன்னும் அழகாக இருப்பாள். அந்த துலுக்க ராஜாவுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் வைக்கணும்னு ஆசையாக இருக்குதாம்மா. இவங்க எல்லோரும் வந்து ஐயோ துலுக்குன்னு போய் நம்ம எப்படி கொடுக்குற நாய்க்கு மாதிரி நம்ம அப்படி பார்த்து சாமிக்கிட்ட போய் பூ கேட்குறாங்க. சாமி கிட்ட போயிட்டு சாமி பூ கொடுத்துருச்சு. ஐயோ சாமி பூ கொடுத்துருச்சே, அப்போ இவனை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு இங்கே போய் போகிறாங்க. பல்லக்கிட்ட ஏற்றிட்டு போகிறாங்க. ராஜா வீட்டுக்கு போகிறோம். தடை போல சாப்பாடு, இந்த மாதிரி பெரிய கூட்டம், ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு விருந்து பரிமாறுறாங்க. விருந்து பரிமாறல சாப்பிடும்போது திரும்பி பார்த்தா ஒரு மூலையில் கூடை ஒன்று இருக்குது. இந்த கூடை கூட என்ன இருக்குன்னு தூக்கி பார்த்தா மாட்டு தலை. அதை கழுத்தை அறுத்துட்டு உடம்பை பூரா வந்து மட்டன் பிரியாணிக்கு விட்டானுங்க. வெறும் தலை கண்டு வெறும் கழுத்து ரத்தத்தோட ஒரு தலை வந்து கூட கொண்டு இருக்கு. அட கொடுமைக்காரப்பா, எத்தனை மாட்டை கொண்டு இருப்பான் இந்த விருந்து வைக்கிறதுக்கு, இந்த ஆளுக்கிட்டே நம்ம புள்ள போய் வளர போகுதுன்னு சொல்லாமல் நம்ப மாட்டேங்க. ராவோட ராவா அந்த தேவதையை கூட்டிகிட்டு ஒரு இரநூறு நாய்க்கமாருங்க கோதாவரி தாண்டி கிருஷ்ணாவை தாண்டி நேராக தெற்கு போய் அங்கே போயிட்டாங்க. கோவில்பட்டி இடைச்சவல் அங்கே போய் அவங்க ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி அந்த வீணா போன பூமியை உருவாக்கி அதுதான் கோபல கிராமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் கதையை. அந்த கோபல கிராமம் அதுக்கு அதுக்கு அவார்டு கிடைக்குது. இப்படி வாழ்ந்த மனிதன் க கடைசி காலத்தில் வந்து ஒரு வே வே சுப்பிரமணியம் சொல்லி கு வேங்கட சுப்பிரமணியம் பா பாண்டிச்சேரி ஒரு பிரின்சிபல் என்ன பண்ணார், இவர் தான் பள்ளிக்கூடத்துக்கு போகாத அழைச்ச இல்லை உன்னை வந்து இது ஒரு விசிட்டிங் ப்ரொஃபஸராக உன்னை ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரிக்கு இவர் வர சொல்கிறாங்க. போனோம்னா இப்படி நம்ம தான் பள்ளிக்கூடத்துக்கு போலியே, இப்படி இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வச்சிருந்தா நான் எப்படி டீச் பண்ண சொல்லிட்டு எனக்கு நின்றுட்டெல்லாம் டீச் பண்ண முடியாதுங்க, நான் உன்னை பசங்களோட கீழே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தரையில் உட்காந்து சுற்றி பசங்களை உட்கார வச்சுக்கிறாரு. இப்படி தான் அவர் வகுப்படுக்கிறார். நீ ஒன்றும் புதுசாக சொல்லிக் கொடுக்க வேண்டாம், நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையோட அனுபவங்களை மட்டும் குழந்தைக்கு சொன்னால் போதும் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் நீ சொல்லி போட்டு இல்லை எனக்கு இதை விட சௌகரியம் அந்த வெளியில் ஒரு ஆலமரம் இருக்குது, இந்த ஆலமரத்தில் உட்காந்து எனக்கு இன்னும் சௌகரியமாக இருக்குது, ஆலமரத்தில் உட்காந்து பசங்க சுற்றி உட்காருங்கடா தம்பிகளை தூக்கி ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணி இந்த ஆலமரத்தில் உட்கார வச்சு தான் நான் குழந்தைக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி சுற்றி எங்கே எங்கெல்லாம் வந்து இப்போ நாட்டுப்புற கவி அவரே சொல்கிறாரு, மொழி, இந்த மொழிங்கிறது வந்து எழுத்துக்கு முன்னாடி மொழி தான் வந்திருக்கு. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். பிறந்த குழந்தை அம்மாங்குத, அதுக்கு எழு அம்மான்னு எழுத தெரியுமா? தெரியாது. முதல்ல மொழி வருது, அப்புறம் தான் எழுத்து வருது. அதனால் அந்த மொழி போது நாட்டுப்புற மொழி வந்து இந்த பாண்டிச்சேரி வட்டாரத்தில் வந்து அந்த கிராம நா நாட்டுப்புற கதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டி போய் ஒவ்வொருத்தர் டேப் வச்சு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நூற்றம்பது கதையை உருவாக்கி புத்தகமாக போடுறாரு. இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தவருக்கு வேங்கட சுப்பிரமணியம் பதவி காலம் முடியுது. அடுத்த ஒரு வைஸ் சான்சலர் வர்றாரு. அவர் சொல்ற இந்த மாதிரி இந்த ஸ்கீமுக்கான பணம் இல்லை, நீங்கள் மூட்டை கட்டிட்டு ஊருக்கு போங்க அப்படின்ட்டாருங்க. அவர் சொல்கிறாரு, திரும்ப ஊருக்கு எப்படி போகிறதுன்னு இங்கே வந்து ஆங்கில பேராசிரியர், தமிழ் பேராசிரியர் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சென்னையிலேருந்து திரைப்படத்துறை சார்ந்தவங்களாம் வந்து போயிட்டுருக்குறாங்க. நம்ம ஊருக்கு போக வேண்டாம், லாஸ்பெட்டில் இங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் லாஸ்பெட்டில் போய் இந்த பையனையும் அவங்க அண்ணனையும் அவங்க அம்மாவையும் நான் பார்த்தேன். அது நான் வந்து ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தேழில் நான் முத முதல் இந்த ராஜபாட்டையெல்லாம் தொடர் வந்து ஜூனியர் உடனில் எழுதினேன். அது முப்பத்தெட்டு அத்தியாயம்னு எனக்கு எனக்கு எழுத வருமாங்கிற விஷயம் ஷாக் எனக்கு. ஏன்னா நான் வந்து டைரி எழுதுனே தவிர ஃபிக்ஷன்லாம் எழுதுனதுக்கு வராது. இந்த டைரி வழியாக என் வாழ்க்கை மொத்தத்தையும் முப்பத்தெட்டு எபிசோடு தான் இது ராஜபாட்டையிலான்னு நம்ப மாட்டேங்க. பதினெட்டு அத்தியாயம் போயிருக்கு, இது வரைக்கும் பதினெட்டு பதிப்புகள் போயிருக்கு ராஜபாட்டை புஸ்தகம். அது முடிஞ்ச உடனே கீரா வந்து காய்ச்சல் காட்டு கடுதாசின்னு எழுதுறாரு. அந்த டைம் தான் அவருக்கு லெட்டர் போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் போட்ட லெட்டர் கீராவுக்கு வந்த கடிதங்கள் ஒரு புஸ்தகம் வச்சுருக்கான். அந்த புஸ்தகத்தை என் என்னோடய கட்டுரையை நேற்று படித்து பார்த்தேன் நான். அப்படி அவர் பழக்கம் பண்ணார். அப்புறம் போய் போது பாசம்னு அப்படி பாசம் காட்டுவார். நான் பிறந்தோடனே ஒரு பத்து மாதம் எங்கள் அப்பா செத்து போயிட்டார். எங்கள் அப்பா கருப்பா சேவ் பண்ணணும்னு தெரியாது, எங்கள் அப்பா போயிட்டார். அம்மா வந்து காடு கையில் பாடுபட சரியாக போச்சு. ஒரு நாளுக்கு ஒரு உச்சி மோந்து எனக்கு முத்தம் கொடுத்தது கிடையாது. அம்மா வந்து எனக்கு நாற்பத்தெட்டு வயசு போய்ட்டு எங்கள் அப்பா பத்து மாதம் போயிட்டான். நான் கீராவையும் கணபதி அம்மாள் என்னுடைய சித்தப்பா சித்தியை நான் தத்தெடுத்துக்கிட்டேன். தத்தெடுத்துக்கிட்டு எப்போ நாங்கள் போனாலும் என் சித்தப்பா சித்தியை பார்க்க போவேன், கட்டி பிடிப்பேன், முத்தம் கொடுப்பேன். என் சம்சாரம் கூட்டி போய் போன நாளாக பதற கொண்டாடிக்கிறேன். அவனுடைய பேரப்பாருக்கு வந்து இவன் கீராவுடைய பிரபியோடைய பையனும் அந்த பொண்ணு அவனது பொண்ணு பொண்ணையும் நான் தான் படிக்க வச்சேன். அவர் பையன் தீபன் பேர், திவாகர் பையன், அவனையும் ஐஏஎஸ்க்கு நான் தான் படிக்க வச்சேன். படிக்க வச்சு பெருமையாக சொல்லிக்கல, அது என் குடும்பம் தானே. என் குடும்பத்தில் என் தம்பி மாதிரி தம்பி மாதிரி குழந்தை படிக்கிறது என்ன பெருமை இருக்குது? அந்த மாதிரி இந்த குடும்ப தொடர்பில் அந்த ஒரு மகத்தான மனிதன் வந்து உயிரோடு இருக்கும்போதே அவர் பெயரால் வந்து இங்கே எப்படி கீராவுக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னா, கீரா வந்து ஏழை நாய்க்கர், பணக்கார நாய்க்கர்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. அதாவது அதாவது கம்மா நாடுகள் வந்து ராஜகுமாரர்கள் இந்த ஊரில் தான். ஏன்னா இப்போ நாங்கள்லாம் க கவுண்டர் கம்யூனிட்டி நம்பர் டூ தான் வருவோம். எங்கள் ஆளுக்கு போல் இவங்க மில்லில் தான் வேலை பார்க்காங்க. இவங்க நீ கல்லூரி போகணுமா, மருத்துவ கல்லூரி பூரா அவங்க தான் நாயுடு தான் பண்ணுறாங்க. ம கல்லூரிகள் வேண்டாட்டு ஆஸ்பத்திரி வேணால் ஆஸ்பத்திரி அவங்க தான் கட்டுறாங்க. தொழில்துறைன்னு அவங்க தான். எல்லா துறையிலையும் நீங்கள் வந்து கம்மா நாயுடு தான் இருக்காங்க. அப்படி செழிப்பாக இருக்க கம்மா நாயுடுகள் வந்து ஒரு எழுத்தாளனை இப்போ உருவாக்க முடியலை. அந்த மண் காஞ்சி போன மண் கீரா உருவாக்கி கொடுத்துச்சு. அந்த மண்ணுக்கு இந்த ஊரில் ஒரு விருது கொடுத்தா பெருமையாக இருக்கும்னா இந்த மண்ணிலே வந்து கீரா விருதை நாங்கள் துவைக்கணும். அவர் துவக்கணும். அப்புறம் வந்து அது நடத்துறதுக்கு இருக்கார். இப்போ வேலாயுதம்னா இருக்கார். வேலாயுதம்னா ரொம்ப பெரிய ஆள் நினச்சிக்காதுங்க. என்ன விட எட்டு மாதம் பெரிய அவ்வளோதான். சும்மா நான் வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லாமல் அண்ணா கூப்பிட வேண்டியது என் தலையெழுத்து. இவர் பிரமாண விஜயா பாஸ்கர் மட்டும் இந்த கோவை மண்ணுக்கே படிக்க வேணும் ஆர்வத்தை உண்டாக்குன ஒரு அற்புதமான மனிதன். இந்த மனிதன்கிட்ட இதை கொடுத்தா பண்ணுவான்னு அவர்கிட்ட ஒப்படைச்சான். இப்போ பணம் எவன் கொடுப்பான்? இதை பாருங்க, கர்ணனுடைய வாரிசுகள் ரெண்டு பேர். இந்த மாதிரி மனிதர்கள் இந்த மண்ணிலே கிடையாதுங்க.
நேற்று கூட தான் பேசினேன். இந்த நம்ம எட்டு கோடி பேர் இருக்கிறோம். எட்டு கோடி எத்தனை பேர் கோடீஸ்வரர் இருக்கிறாங்க? கோயம்புத்தூர் சேர்த்து சொல்கிறேன், எத்தனை கோடீஸ்வரர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து பத்து கோடி ரூபா தானம் பண்ணுற எவனாச்சும் த தமிழ்நாட்டுக்கான வச்சுப்பாங்க. ஒரு ஆள் சொல்ல முடியுமா? நீங்கள் தான் உட்காந்துருக்காங்க. அவங்க வந்து எப்போ கேட்டாலும் சொல்லுது, அண்ணா நீங்கள் கையை மட்டும் காட்டுங்க நான் பார்த்துக்கிறேம்பாங்க. அப்படி கையை காட்டி அஞ்சு லட்சம் ரூபா வருஷா வருஷம் கொடுக்குறோம். அந்த விருதை இந்த ஆண்டு சு வேணுகோபால் போகிறார். அதை கொடுத்து விட்டு மரியாதைக்குரிய என் அன்பு தம்பி நீதிபதி அரசர் மகாதேவனோடு ப பார்த்த போகிறார். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.